அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் படையியல், அதிகாரம் எழுபத்தி எட்டு, படைச்செருக்கு. குறள் எண் எழுநூற்று எழுபத்தி ஏழு. சுழலும் இசை வேண்டி வேண்டா உயிரார் கழல் யாப்புக் காரிகை நீர்த்து. சுழலும் இசை வேண்டி வேண்டா உயிரார் கழல் யாப்புக் காரிகை நீர்த்து. உலகில் பரந்து நிற்கும் புகழை விரும்பி உயிரை வெறுத்துப் போரிடும் வீரர் வீரக்கழலை காலில் அணிதல் அழகுடையது. உலகில் பரந்து நிற்கும் புகழை விரும்பி உயிரை வெறுத்துப் போரிடும் வீரர் வீரக்கழலை காலில் அணிதல் அழகுடையது. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.